என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பில் படூர் ஊராட்சியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் கோரிக்கையினை ஏற்று மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் வசிக்கும் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்க வேண்டும் என படூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் கௌதம் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஏ எஸ் தலைவர் தாரா சுதாகரிடம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையினை சமூக நலன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிடம் தலைவர் தாரா சுதாகர் முன்வைத்ததை அடுத்து வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி படூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஏ எஸ் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி வாகனம், வீல் சேர், வாக்கிங் ஸ்டிக் உள்ளிட்ட உதவி உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளரும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனருமான கே எஸ் சுதாகர், படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாற்றுத்திறனாளிகள் துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.